Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் IOB பாலா அவரது காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியபெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் எஸ்பி சிஐடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் எஸ்பி சிஐடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
விளையாடுகின்ற வீரருக்கு அன்பான வேண்டுகோள், இந்த வாடிவாசல பக்கம் வந்து ரவுண்டு வந்து ஷார்ட்டா இருக்கு, கொஞ்சம் பார்த்து விளையாடி கவனமா விளையாண்டுக்குங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள்
குமுட்ராம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
குமுட்ராம்பட்டி கல்லிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு
மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் தாளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்தம் அருகாமையில் உள்ள பட்டினம்பட்டி கருப்பர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வாங்க மெடிக்கல் கொண்டிருக்கா பட்டினம்பட்டி கருப்பர்கள் மெடிக்கல் டீம் கொண்டிருக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா,
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திடா. நத்தம் அருகாமையில் உள்ள பட்டினம்பட்டி கருப்பர்
குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியபெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணுர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தீமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இடியா புயலா எரி மலையா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் குமுட்ராம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை சத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு கா சேகர் அம்பலம் அவர்களையும் ஆனந்தூர் கவுன்சிலர் திரு அருமை அண்ணன் புரோஸ்கான் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிரிந்து கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு கா சேகர் அம்பலம் அவர்களையும் ஆனந்தூர் ஒன்றிய கவுன்சிலர் திரு புரோஸ்கான் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நான்தா கோவில் கருப்பர் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பட்டினப்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
காளையார்கோவில் IOB பாலா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
குமுட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
குமுட்ராம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
IOB பாலா அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கலியுக பெருமாள் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்னும் சில மணித்துளிகளிலே வெற்றி பெற போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தேரு ஸ்ரீ நான்தா கருப்பர் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் அருகாமையில் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் அந்த பக்கம் வந்திருக்க. பெண்கள் பெண் பெண்களுக்கு வலது புற இடம் இருக்கு, இங்க வந்திருக்கா.
இந்த கரை மேல உட்கார்ந்திருக்கவங்க அங்கிட்டு வந்துருங்க. மேடைக்கு வலது புறம் இடம் ஒதுக்கியிருக்காங்க, அங்கிட்டு வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள திருப்பாலைக்குடி எஸ்பிசிஏடி அருமை சகோதரர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பாலைக்குடி எஸ்பி சிஐடி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் ஐ அக்காலை அடக்கிய தீர்வமான இக்கால வீரர்கள் மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியபெருமாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை எந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம், பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையினை அடக்கிய தீர்வோமனே இக்கால வீரர்கள் குமுட்ராம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நான்தா கருப்பர் கோவில் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பன் குழு வீரர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்க எல்லாம் ஜோர சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மன மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு புரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த மகிழூரி கிராமத்திலே காலையும் சில சிலிர்க்கின்றதா.
ஊ கணபதி தேவ திடலிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்
IOB பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டு பதினெட்டாம் படியானின் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் ஆசையோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
குமுட்ராம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
தம்பி தம்பி சிவப்பு தம்பி சிவப்பு துண்டு சும்மா தப்பக்கூடாது, திமிழ்ல தான் கட்டணும், இண்டிவிஜுவலா கட்டிக்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. ராபின் எங்கிருந்தாலும் மேடைக்கு வாங்க. ராபின் எங்கிருந்தாலும் மேடைக்கு வாங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்.
பட்டினம்பட்டி கருப்பன் குழு வீரர்களும் குமுட்ராம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலே தெரு ஸ்ரீ நான்தா கருப்பர் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பட்டினம்பட்டி கருப்பர் குழு. வாங்க போய் மெடிக்கலுக்கு வந்திருக்க பட்டினம்பட்டி பட்டினம்பட்டி கருப்பர் குழு கேக்குதா? போ.
எங்க எல்லாம் ஜோர சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையோ காளையர்களா, காளையோ காளையர்களா, காளையோ காளையர்களா? கால் மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் குமுட்ராம்பட்டி கல்லிய பெருமாள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே, அடுத்த மாடை கொண்டாங்க, அடுத்த மாடை கொண்டாங்க.